வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம கழிவு பஞ்சை நூலாக்கக்கூடிய OE மில்லுக்கு வந்திருக்கோம். இதுதான் அந்த கழிவு பஞ்சு பாருங்கள். கழிவு பஞ்சு இப்படி மலையாக குமிச்சு வச்சுருக்காங்க. இது எப்படி நூல் பண்ணுற மிஷினை நம்ம பார்க்க போகிறோம். இது பேர் OE machine. இந்த sn OE அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி 240 ஊசிகள் இருக்குது. இதை வந்து அப்படியே நூல் பண்ணுறாங்க பாருங்கள். அப்படியே மிஷின்லேருந்து அப்படியே ட்விஸ்ட் பண்ணி நூலாகுது. லைனாக வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். இது அப்படியே நூலாகிட்டே இருக்குது பாருங்கள். மிஷின் இப்படி தான் ஓடும். ரொட்டேஷன் ஆகும்போது அது திருகப்பட்டு நூலாக பஞ்சை திருகி நூலாக மாறுது பாருங்கள். அப்படியே 240 ரோல் இந்த மாதிரி இருக்குது, போயிட்டே இருக்குது பாருங்கள். இந்த மோட்டார் தான் வந்து உங்களுக்கு ஃபுல் ரன்னிங் ஸ்பீடு சுழற்சியாகி பஞ்சு நூலாக மாறுது. அந்த ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இன்வெர்ட்டர் அது பாருங்கள். இதுதான் அந்த பையன் சைடு எப்படி கட்டுறான் பாருங்கள். இந்த மெத்தேடு தான் அந்த நூலை வந்து ட்விஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க பாருங்கள். இந்த மாதிரி மிஷின் ஓடிட்டுருக்கு. இதை ட்விஸ்டிங் மிஷின் OE பாருங்கள். அடுத்து கம்ப்ரஸர் பாருங்கள். அடுத்து டிராயிங் போகிறோம். இது DO2S drawing பாருங்கள். இது வந்து carding machine பாருங்க. கார்டிங்கில் ஓடிட்டுருக்கு. பஞ்சை வந்து இந்த மாதிரி கயிறு மாதிரி ஒரு கேனில் ரோல் பண்ணுறாங்க பாருங்கள். பாருங்கள், பஞ்சு இந்த வழியாக தான் உள்ளே தள்ளுது, ஒரு பைப் வழியாக. இது வந்து ஸ்டெப்புங்க. இந்த கழிவு பஞ்சு இந்த இதில் போட்டு கார்டிங் போகுது பாருங்கள். கார்டிங் போயிட்டே இருக்குது.